அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறோம். இதுக்கு நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்க போகிறேன். கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடாயில் ஆயில் போட்டுக்கிட்டோம். இப்போ ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகும் உடச்ச உளுந்தும் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அந்த இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கிறேன். நான் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், இதில் அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக நான் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டு வதக்கிக்கிட்டேன். இப்போ நான் உருளைக்கிழங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு உருளைக்கிழங்க வேக வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களா, உருளைக்கிழங்கு தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.